இதில் ரிஷபராசிக்கு பொருத்தமான ராசி நூறு சதவீதம் என்னவென்றால், ஆராய்ந்து பார்த்தால் பல அதிர்ச்சி தகவல் வெளிவரும், பல உண்மைகள் வெளிவரும். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. பொருத்தம் பார்ப்பது அவசியமா? திருமண பொருத்தம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். சொர்க்கத்தில் தான் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. நாம் பிறக்கும் போதே இவருக்கு இவர் மனைவி, இவருக்கு இவர் கணவன் என்பதை அந்த ஆண்டவனே எழுதிவிடுகிறான். ஒரு கணவனை விட மனைவி வயதில் சில ஆண்டுகளாவது இளையவளாகத்தான் இருக்கிறாள். ஒரு கணவன் இந்த பூமியில் பிறக்கும்போது மனைவியும் பிறப்பதில்லை என்றாலும் அந்த கடவுளின் இந்த கணவன் பிறக்கும் போதே அவனுக்கு இந்த ஊரில் பிறக்கப் போகும் பெண்ணே மனைவியாக வருவாள் என்பதை, அவனுக்கு இந்த ஊரில்தான் இந்த ஊரில் பிறக்கப் போகும் பெண்ணே மனைவியாக வருவாள் என்பதை எழுதிவிடுகிறான். ஆண் மலைகளையும் கடலையும் உப்புக்கும் மலைகளையும் கடலையும் உப்புக்கும் முடிச்சு போடுபவன் ஆண்டவன். அடுத்த வீட்டில் பெண்ணை வைத்துக்கொண்டு பல ஆண்டுகளாக தன் மகனுக்கு ஊரெல்லாம் பெண் தேடி சுற்றி அலையும் பெற்றோர் தன் மகனுக்கு திருமண வயது வரும்போது அடுத்த வீட்டு பகையையும் மறந்து அந்த பெண்ணையே மருமகளாக ஏற்றுக்கொள்வார். அழகில்லாத அந்த மருமகள் கூட திருமண வயது வரும்போது ரதியாக கண்ணுக்கு தெரிவார். வரதட்சணையோ அல்லது அழகு அங்கு ஒரு தடையாக இருப்பதில்லை. அன்பும் அறனும் உடைத்தாயின் வாழ்க்கை ஒருவருக்கு அமைய வேண்டுமானால் கணவன் மனைவி இருவருடைய ஜனநாயகத்திற்கும் இடையே பொருத்தங்களும் சரியாக அமைய வேண்டும். குறிப்பாக ராசி பொருத்தம் ஆண் பெண் ராசி பொருந்தி வந்தால் மற்றும் மற்ற பொருத்தங்களையும் ஒருவராக பார்த்து முடிவு செய்து அவர்கள் திருமணத்தை நடத்தலாம். திருமணத்துக்கு பின்னர் நிலைத்த சந்தோஷத்தோடு வாழ வேண்டுமானால் திருமணம் செய்ய முன்னர் பொருத்தம் பார்க்க வேண்டியது அவசியம். பொருத்தம் எவ்வாறு அமையும்? இதில் உண்மையிலேயே நீங்கள் ராசி மாறி திருமணம் செய்தவரா? அதையும் பார்ப்போம். பொதுவாக திருமணத்திற்காக வரன் தேடிக் கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய ராசிக்கு எந்த ராசி பொருத்தமாக அமையும், வாழ்க்கையில் இணக்கமாகவும் விட்டு கொடுத்தும் குடும்பத்தை அனுசரித்து செல்வார்கள். அதற்கு தக்க வகையில் வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று வரன் தேடும் ஜாதகருக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஆம், இதை அறிந்து செயல்பட்டிருந்தால் தன்னுடைய ராசிக்கு பொருத்தமான ராசி எது என்று அறிந்து திருமணம் செய்து வைத்தால் அந்த வாழ்க்கை இனிதாகவும் சுவையாகவும் விட்டு கொடுத்து குடும்பத்தை அனுசரித்து போகிற அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கும். அது மட்டுமல்ல, மற்ற பொருத்தத்தை ராசி கட்டங்களையும் ஆராய்ந்து பொருத்தத்தை சேர்க்க வேண்டும். அதன்படி ராசி மண்டலத்தின் இரண்டாம் ராசியாகிய ரிஷபராசிக்கு பொருத்தமான ராசி என்று பார்த்தால் இதுதான். ரிஷபராசி பெண்ணுக்கு விருச்சிக ராசி ஆண் பொருத்தமாகும். ரிஷபராசி ஆணுக்கு மிதுன ராசி பெண் பொருத்தமாகும். ரிஷபராசி ஆணுக்கு கடகராசி பெண் பொருத்தமாகும். ரிஷபராசி பெண்ணுக்கு சிம்மராசி ஆண் பொருத்தமாகும். ரிஷபராசி ஆணுக்கு கன்னிராசி பெண் பொருத்தமாகும். இது மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ரிஷபராசி ஆணுக்கு துலாம் ராசி பெண் பொருத்தமாகும். பொதுவாக ரிஷபராசிக்கு கும்பராசி மற்றும் மகர ராசி ஆண் பெண் இரண்டு ஜாதகங்களும் கச்சிதமாக பொருந்தும். ரிஷபராசி பெண்ணுக்கு மீனராசி ஆண் பொருத்தமாகும் மற்றும் ரிஷபராசி பெண்ணுக்கு மேசராசி ஆண் பொருத்தமாகும். மேற்கண்ட ராசி பொருத்தம் சரியாக இருந்தாலும் மற்ற பாவக்கட்டங்களை ஆராய்ந்து திருமண பொருத்தத்தை இணைப்பது கால சிறந்தது. சரி, ரிஷபம் மற்றும் துலாம் எப்படி இருக்கும்? ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். தனது வாழ்க்கையில் உணவாக இருந்தாலும் கூட நல்ல ருசியாக இருக்க வேண்டும், சாப்பிடும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ராசிக்காரர்கள்.
ரிஷபராசிக்காரர்கள் மிகவும் உஷாராக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு அழகான மனைவி கணவன் கிடைப்பது நிச்சயம். இதில் ரிஷபம் மகரம் எப்படி இருக்கும்? பொறுமைமிக்க நம்பிக்கையான நல்ல மனம் கொண்ட உறுதியான ரிஷபராசிக்கு பொருந்தும் ராசி மகரம்தான். ஆம், இருவருமே வாழ்க்கையை நடைமுறைத்தன்மையோடும் அர்த்தமுள்ளதாகவும் பார்க்கக்கூடியவர்கள். இருவரும் துணிந்து அபாய வலைக்குள் செல்ல மாட்டார்கள். அதனால் ஒரு முறை உறவு ஏற்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அதற்காக அர்ப்பணித்து விடுவார்கள். இருவரும் மிகவும் தீவிரமானவர்கள். தீவிரமானவர்களாக இருந்தாலும் அவ்வப்போது தங்கள் சௌகரியமான இடத்தை விட்டு வெளியில் வந்து செல்வார்கள். காம உணர்ச்சி என்பது ராசிக்கு ராசி வேறுபடுமா, அல்லது ஒரு காலகட்டத்தில் இந்த உணர்ச்சி ஆட்டுவித்தல் என்பது மேலோங்கி நிற்குமா? இது பற்றி ஏற்கனவே நாம் போகஸ்தானம் குறித்து பேசியுள்ளோம். பொதுவாக இலக்கியங்களில் எல்லாம் குறிப்பிடுவது மாதிரி கண்ணோடு கண் நோக்கினால் என்று கண்ணைத்தான் முக்கிய காரணமாக சொல்வார்கள். இது சூரியன் சந்திரன் பார்வைக்குரிய கிரகங்கள். ஆனால் காம உணர்வுகளை தூண்டக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். இதுதான் பாலியல் இந்த உணர்வுக்கெல்லாம். அடுத்து புணர்ச்சி, உணர்ச்சி, வேகம், செயல்பாடு இதற்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய். எவ்வளவு நேரம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் நிர்ணயிப்பது செவ்வாய். இப்படி பல கிரகங்கள் அதில் அடங்கி கிடக்கிறது. வாலிபத்தில் இருக்கும் காமம் கூட முறையாக செய்கிறது. ஆனால் வாலிபத்தை தாண்டி தனக்கு பிறந்த பெண்ணோ பிள்ளையோ மனம் முடிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும்போது கூட காம உணர்ச்சி அதிகரிப்பது ஏன்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளமை உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, நரம்புகளை தூண்டக்கூடியது புதன். சிலருக்கு காலம் கடந்து கல்யாணம் நடக்கும், சிலருக்கு சீக்கிரம் நடக்கும், அது முக்கியம் கிடையாது. சிலருக்கு ஐம்பத்தஞ்சில் இருந்து எழுபத்தஞ்சு வரை சுக்கிரதிசை நடக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காம உணர்ச்சி அதிகமாக இருக்கும். முன்பே கூறியபடி கண் பார்வை சூரியன் சந்திரன், அது பார்க்கும்போதே தூண்டுகிறது. ஆனால் சுக்கிரன் தான் காமத்திற்கு பிரதான கிரகம். அதனால்தான் சுக்கிரனில் இருந்து நீச்சமானாலோ தவறான கிரகங்களில் சேர்ந்திருந்தாலோ முறையற்ற புணர்வுகளெல்லாம் நிகழும். இறைவனை வழிபட்டால் இது எந்த ஒரு கெட்ட நோக்கமும் இல்லாமல் நல்லதே நடக்கும். மகாலட்சுமி மாதிரி மனைவி இருந்தும் குரங்கு மாதிரி வைப்பாட்டி வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து சுக்கிரனோட ராகு கேது சனி இதெல்லாம் சேரும்போதுதான். குறிப்பாக சுக்கிரனோடு சனி இருந்தால் மாற்று நிலை புணர்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான கிரக சீர்த்திகள் உண்டு. இரண்டு கிரகங்கள் சேரும்போது மட்டுமே இந்த மாதிரி இருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு கிரகத்தின் திசை வரும்போது இந்த மாதிரியான புணர்ச்சி மாறுபாடுகள் தவறுகள் உண்டாகிறது. இதில் முக்கியமாக ரொம்ப நல்ல மனுஷங்க என் புருஷன் நிமிந்து கூட பார்க்க மாட்டாரு, இப்போ இந்த மாதிரி ஆயிட்டாரு என்பதெல்லாம் அந்த கிரகத்தோட திசை அதுவரை வரவில்லை என்று அர்த்தம். அது வந்தவுடனேயே அப்படியே மாறுவார்கள். காலம் கடந்த ஞானம்னு சொல்வார்கள். ஆனால் காலம் கடந்த காமம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஆம், உண்மைதான். முக்கியமாக எனக்கு தெரிந்த ஒருவர் திருமணம் ஆனவர். தொழிலில் கடுமையான போட்டி காரணமாக கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை. இரவு பதினொன்று முப்பது மணிக்கு வந்து படுப்பது, காலையில் எழுந்து சென்று விடுவது என்று இருந்தது. அப்பொழுது காமமே இல்லாமல் இருந்து விட்டார். ஆனால் இப்ப ஒரு கடைக்கு நான்கு கடைகள் கட்டி முடித்து விட்டார். அவருடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைத்தார். ஆனால் அவரும் திருமணம் செய்து கொண்டார். ஏனென்றால் இப்போ அவருக்கு சுக்கிர திசை, இப்போ அவருக்கு வயசு அறுபத்தி ஒன்பது. ஆனால் அவரை பார்த்தால் அப்படி சொல்ல மாட்டீங்க.
முதலில் ஒல்லியாக இருந்தார். இப்போ சுக்கிரதசை என்பதால் உடம்பெல்லாம் பூசணி மாதிரி மலர்ந்த முகமாக இருக்கார். அந்த மாதிரி இருக்கிறார். உண்மையிலேயே அப்போ இளமை திரும்புகிறது என்பதெல்லாம் உண்மைதானா? இதெல்லாம் நாம் அனுபவபூர்வமாக பார்த்தது. இப்போ அந்த திருமணமானவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இளமை காலத்தில் பிறந்த அந்த இரண்டு குழந்தைகளை விட இந்த குழந்தை தகதகன்னு இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் சுக்கிரதசை தான். போன வாரத்தில் ஒருவர் வந்தார். முன்பெல்லாம் புணர்ச்சியின் போது என்னோட மனைவியால் ஈடு கொடுக்கவே முடியாது. ஆனால் இப்போது என் நிலைமை வேறு. என் மனைவிக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியவில்லை என்று சொன்னார். மூன்று வருடமா இந்த பிரச்சனை இருக்கிறது என்றும் சொன்னார். அவருக்கு பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து போகஸ்தானத்தில் உட்கார்ந்த நிலையில் சனி திசை வந்துவிட்டது. சனியும் புதனும் மூன்றாம் இடத்தில் சேர்ந்திருந்தா நக்குவது போன்றே இருக்கும். உயிர்குறி எழும்போது அதனோட வேகங்கள் இதெல்லாம் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு சீக்கிரமே அவருக்கு திருப்தி அடைந்துவிடும். ஏனென்றால் இந்த இரண்டுமே அலிகிரகங்கள். அலிகிரகங்கள் இரண்டும் சேர்ந்து போகஸ்தானத்தில் போய் சேரக்கூடாது. அந்த டாக்டரை பார்த்தேன், வயகரா வாங்கினேன், அப்படி இப்படின்னு சொன்னார். தயவு செய்து எங்கேயும் போய் அலையாதீங்க. இதுக்கான சில உணவு வகைகள்லாம் இருக்கிறது. இப்போ சனிக்கு கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம் அந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளுங்க. பிறகு சனிக்கு திறந்த வெளியில் அதிக நேரம் இருந்தால் நல்லது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மொட்டை மாடியில் வாக்கிங் போங்க, திறந்த வெளியில் காற்று வாங்குங்க, அவித்த உணவுகளை விட இயற்கை உணவுகளை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பணும். சனி இயல்பான கிரகம், இயற்கையான கிரகம். அதனால் இயற்கை உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினேன். அப்புறம் வந்தார், நல்ல மாற்றம் இருக்குங்க என்று சொன்னார். இதே போல பெண்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஆமாம். அவருக்கு சில பரிகாரங்களை சொல்லுவோம். சில வேர்களுடைய சாறு, சில மூலிகைகளுடைய சாறுகள் கட்ட முடியும். அதாவது கட்டு கட்டுவது என்று சொல்லுவார்கள். அதை அணிந்து கொண்டு புணரும்போது, அதாவது முதுகு தண்டுவடம் முடியும் இடத்தில் அந்த மணியை நிறுத்திவிட்டு புணரும்போது புணர்ச்சி வேகம் அதிகரிக்கும், நீண்ட நேரம் இருக்கும். அது மாதிரி சில பரிகாரங்களும் உண்டு. கிரகங்களின் போக்கை உணர்ந்து இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சில நேரங்களில் சனி திசையில் ராகு புத்தி, சனி திசையில் கேது புத்தி நடக்கும்போது டாக்டர்களிடம் போனால் கூட, அட்மிட் ஆகணும்னு சொன்னால் கூட மற்றவர்களிடம் ஒப்பீனியன் கேளுங்க. முக்கியமாக இப்படி கூட நடக்கும். உங்கள் மகனை என்னவோ சொல்கிறீங்க, திடீர்னு மூடவுட்டில் உங்கள் சட்டையை பிடிச்சிடுறான். ஐயோ நான் வளர்த்ததே மாறல பாயுதேன்னு அதிர்ச்சியாகி மூளையில் முடுங்காதீங்க. அந்த நேரம் பையன் கையால் அவர் அடி வாங்குற நேரமாக இருக்கும். அதில் அதிர்ந்து நெஞ்சை பிடிச்சி உட்கார்ந்து நான்காவது நாள் மாரடைப்பில் இறந்த தந்தையெல்லாம் உண்டு. வளர்ந்த பையனை நம்பி இருப்பாங்க. அவன் திடீர்னு இப்படி நடந்துவிட்ட பிறகு அவ்வளோதான்னு அதிர்ச்சி ஆகிடுவாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் உண்டு. இதுக்கு எல்லாமே கிரகங்கள் தான் காரணம். அதில் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு புணர்ச்சி இல்லாமல் போவதும் உண்டு. இதில் ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டால் ரொமான்ஸ் எப்படி இருக்கும்? ஆயிரங்காலத்து பயிராக போற்றப்படும் திருமணம் செய்ய பெற்றோர்கள் படும் பாடு சொல்லி முடியாது.
மகனுக்கோ மகளுக்கோ ஜாதகம் பார்த்து, ராசி நட்சத்திரம் பார்த்து, நாள் குறித்து, முகூர்த்தம் பார்த்து சொந்த பந்தங்களை அழைத்து விழாவாக கொண்டாடுவார்கள். ஒரே ராசியில் வரன் அமைந்துவிட்டால் வேறு வழியின்றி மணம் செய்து வைத்து விடுவார்கள். ஒரே ராசியில் உள்ள ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உள்ளது. முக்கியமாக எங்கள் வீட்டில் எல்லோருக்குமே ஏழரை தான் என்று ஒரு பெண் குறைப்பட்டு கொண்டார். காரணம், கணவன் மனைவி இருவருமே மகர ராசி. அவர்களுக்கு ஏழரையில் விரயசனி ஆரம்பம். மகனோ தனுசு ராசி, ஜென்மசனி. அப்போ ஒரு வீட்டில் மூவருக்கும் ஏழரை சனி பிடித்திருக்கிறது என்று ஆதங்கப்பட்டார் அந்த பெண். இதற்கு காரணம், கணவன் மனைவி இருவரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரக்காரர்களாக இருப்பதால் சனி பாதிப்பும் திசா புத்தியால் ஏற்படும் பாதிப்பும் ஒன்றாகவே இருக்கும். மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் நிலராசிகள். மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் நீர் ராசிகள். நீரும் நெருப்பும் இணையாது. அதே போல நிலத்தோடு காற்றும் இணையாது. நெருப்போடு காற்றும் நிலத்தோடு நீரும் இணையும். அதே போலவே இணையாக உள்ள ராசிகளை இணைத்தால் மட்டுமே இல்லறம் நல்லறமாக இருக்கும். திருமண பந்தத்தில் இரண்டு ராசிக்காரர்கள் இணையும் போது அவர்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஒரே நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்து கொள்ள ஜோதிடர்கள் பரிந்துரைப்பதில்லை. ரஜ்ஜு தட்டும் என்று கூறுவார்கள். திருவோணத்தில் பிறந்தவர்கள் மட்டும் விதிவிலக்கு. அதே போல ஒரே ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டால் எத்தனையோ பாதிப்புகள் ஏற்படும். எந்த ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்று பார்க்கலாம். மேசராசி. செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மேசராசிக்காரர்கள். இவர்கள் தான் செய்வதே சரி என்று நினைப்பார்கள். உணர்ச்சிபூர்வமாக பேசி அறிவுபூர்வமாக முடிவெடுப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் மேசராசியில் பிறந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் தொடர் பிரச்சனை, சண்டை, சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் அஸ்வினி நட்சத்திர ஆணும் பரணி நட்சத்திர பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் பாதிப்புகள் குறைவுதான். சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுடன் திருமணம் செய்யலாம். இதில் முக்கியமாக நீங்கள் அந்த விஷயத்தில் கில்லாடியா கணவன் மனைவி பிணைப்பை அதிகரிக்க பரிகாரங்கள் இதுதான். திருமணம் ஆயிரங்காலத்து பயிர். இரு மனம் இணைகின்றன. திருமண வாழ்க்கை சிறக்க தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியின் ஆயுள் பலமும் அம்சமாக இருக்க வேண்டும். நீண்ட ஆயுளோடு பரிபூர்ண சந்தோஷத்தோடு இருந்தால் மட்டுமே கணவனும் மனைவியும் நன்றாக இருக்க முடியும். தலைமுறை தலைமுறையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது இருவரின் ஜாதகம் நடைபெறவுள்ள தசாபுத்திகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். குரு பார்வை கலத்திரஸ்தானத்திற்கு இருக்கிறதா என்றும், கலத்திரக்காரகன் குருவின் நிலை எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து மணமுடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனமொத்த தம்பதிகளாக இருவரும் இணை பிரியாமல் இருப்பார்கள். உயிரினங்கள் உயிரினங்கள் அனைவருக்கும் பசி தாகம் போல பாலுணர்வும் பொதுவானதுதான்.
இதில் சிலருக்கு அதிகமாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்கும். ஹார்மோன்கள் செய்யும் மாயத்தினாலும் நவகிரகங்களின் அமர்வை பொறுத்தும் சிலருக்கு கூடவோ குறையவோ இருக்கும். இதற்கு தான் திருமணத்தின் போது பத்து பொருத்தம் பார்க்கிறார்கள். ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, தோஷம் இருக்கிறதா என்று பார்ப்பது இதற்கு தான். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், சூரிய தோஷம், சுக்கிர தோஷம், கலத்தர தோஷம், மாங்கல்ய தோஷம் என பலவித தோஷங்கள் திருமணத்துக்கு தடையாக இருக்கின்றன. எந்த ராசிக்காரர்களுக்கு உணர்வுகள் அதிகம் என்பது ஜோதிடர்களுக்கு தெரியும். கிரகங்களின் அமர்வுகளை பொறுத்து ஆண் பெண் ஜாதகங்களை சேர்ப்பது அவசியம். சில ராசிக்காரர்கள் சில ராசிக்காரர்களுடன் சேரவே கூடாது. அதே போலதான் சில நட்சத்திரக்காரர்கள் அந்த மாதிரி விஷயத்தில் கூடுதல் ஆர்வத்துடன் இருப்பார்கள். எந்த ராசிக்காரர்களுக்கு பாலுணர்வு எப்படி இருக்கும் என்று, எந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த விஷயத்தில் எப்படி என்று பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு பிணைப்பு அதிகரிக்க பரிகாரங்களையும் பார்க்கலாம். இதில் நெருப்பு ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த உணர்வுகள் அதிகமாகவே இருக்கும். சும்மா தாண்டவமாடுமாம். நெருப்பு ராசிக்காரர்களான மேஷம், சிம்மம், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த உணர்வு பொதுவாகவே அதிகமாக இருக்கும். ரிஷபம், கன்னி, துலாம், மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு மிதமாக இருக்கும். அதிலும் துலாம், கும்பராசிக்காரர்கள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். கடகம், விருச்சிகம், மீன ராசிக்காரர்களுக்கு அதில் ஆர்வம் குறைவாகவே இருக்கும். யாருக்கு ஆர்வம் அதிகம்? நட்சத்திரங்களுக்கும் மனிதர்களின் பாலியல் உணர்வுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அஸ்வினி, மிருகசீரிசம், மகம், உத்திரம், அனுஷம், மூலம், உத்திராடம், உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அந்த விஷயத்தில் உணர்வு அதிகம் இருக்கும். அமைதியான அடக்கமானவர்கள் இதுதான். பரணி, திருவாத்திரை, புனர்பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, திருவோணம், பூராடம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விஷயத்தில் ஆர்வம் மிதமாக இருக்கும். அதே நேரத்தில் கார்த்திகை, ரோகிணி, பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி சராசரி செக்ஸ் உணர்வு இருக்கும். அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரம் ஏக்கம் அதிகமாக இருக்கும். எட்டில் செவ்வாய், ஆறில் சனி, இரண்டில் சூரியன் இருந்தால் ஓயாது உறவில் ஈடுபடுவார்கள். புதன், சுக்கிரன் ஏழில் இணைந்தால் நல்ல துணையும் சுகமான இன்பத்தையும் அனுபவிப்பார்கள். மிதுனம், துலாம், ரிஷபம் இவைகளில் ஏழில் சுக்கிரன் இருந்தாலும் காம உணர்வு அதிகம். சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அந்த ஜாதகர் ஆயுள் முழுவதும் பெண்களின் அங்க அவயங்களை பற்றி எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இருப்பார். ஆர்வமின்மை. சிலருக்கு தாம்பத்திய உறவில் ஆர்வமின்மை இருக்கும். அதே நேரத்தில் பெண்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஒரு சிலரின் வீட்டிலோ ஆண்களுக்கு அதிக ஆர்வமும் பெண்களுக்கு ஆர்வம் குறைவும் இருக்கும். லக்னாதிபதி சனியாக இருந்து செவ்வாய், கேது, கேது பார்வை தொடர்பு இருந்தால் பாலியல் ஆர்வம் குறையும். இதில் பாதிப்பை நீக்கும் பரிகாரம். துளசிக்கும் கணவன் மனைவி பிணைப்பிற்கும் நிறைய தொடர்பு உள்ளது. எனவே தான் வீட்டில் துளசி மாடம் அமைத்து அதை காலையில் பெண்கள் சுற்றி வந்து விளக்கேற்றுவார்கள். துளசி மாடத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி வழிபட கணவன் மனைவி உறவு அற்புதமாக அமையும். சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டிருந்தாலோ மறைவாகவோ நீச்சமடைந்திருந்தாலோ வைரமோதிரம் மோதிர விரலில் போடலாம். பாதிப்புகள் நீங்கும். சுக்கிரன் காதல் நாயகன், கலத்திரக்காரகன். வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து மகாலட்சுமி வணங்க நன்மைகள் நடக்கும். பாதிப்புகள் நீங்கும்.
அதிர்ஷ்டகரமான ஜாதக அமைப்புள்ள மனைவி யாருக்கெல்லாம் அமையும்? ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறார் என்பது பழமொழி. இதுபோன்ற அதிர்ஷ்டமான மனைவி ஒருவர் கிடைக்க அவரது ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும்? அதிர்ஷ்டகரமான ஜாதக அமைப்பு உள்ள பெண் ஒருவருக்கு மனைவியாக அமைய சம்பந்தப்பட்ட ஆணின் ஜாதகத்திலும் சில அமைப்புகள் இடம்பெற்றிருக்க வேண்டியது அவசியம். கலஸ்தரகாரகன் சுக்கிரன் நல்ல நிலையில் அமர்ந்திருப்பதோடு ஏழாம் வீட்டிற்குரிய கிரகம் சிறப்பாக இருக்க வேண்டும். பணக்கார வீட்டு பெண்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டகரமான ஜாதக அமைப்பு உள்ளது என்று சிலர் நினைக்கின்றனர். அது முற்றிலும் தவறானது. பணக்கார வீட்டில் பிறந்து செல்வ செழிப்பில் வாழ்ந்திருந்தாலும் திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்ற பின்னர் அந்த குடும்பத்தையும் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்றால்தான் அந்த பெண் அதிர்ஷ்டகார ஜாதக அமைப்பு உடையவராக கருதப்படுவார். ஒரு சில பெண்கள் ஏழை வீட்டில் இருந்தாலும் நடுத்தர குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு அந்த குடும்பத்தின் செல்வ நிலை, கௌரவம் ஆகியவற்றை உயர்த்துவார்கள். அந்த பெண் வந்த நேரம்தான் அந்த குடும்பம் தழைப்பதற்கு காரணமாக இருக்கும். செல்வ நிலையை மட்டும் வைத்து ஒரு பெண்ணுக்கு லட்சுமி கடாட்சம் உள்ளது என்று கூறிவிட முடியாது. அனைத்து தரப்பு மக்களிடமும் மரியாதையாக பழகும் விதம், கணவனின் வருமானத்துக்குள் குடும்பம் நடத்துவது, கணவரை பெரிய சங்கடங்களில் சிக்க வைக்காமல் தவிர்ப்பது போன்ற குணங்களை ஒருங்கிணைந்து பெற்ற பெண்களே உண்மையில் அதிர்ஷ்டக்கார மனைவிகளாக திகழ்கின்றனர்.